இந்த கருப்பன் உன்னை தேடி ஒரு உண்மையை சொல்வதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் மனம் கலங்காதே என் பிள்ளையே. சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போன உறவை உன் வசமாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டிருந்ததோ அதில் வெற்றி பெற்று விட்டாய் என்றே நினைத்துக்கொள். நீ நினைத்து கொண்டிருந்த கஷ்டத்திலும் காலத்திலும் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கண் கலங்காதே. உன் உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டார் என்றுதானே உன் மனம் வருந்திக் கொண்டு இருந்தது. அந்த வருத்தத்திற்கும் காயத்திற்கும் விடை கொடுக்க அவரை உன்னை தேடி வரச் செய்வதற்காக இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். இனி சற்றும் யோசிக்காதே. என்ன நடக்குமோ என்று சிந்திக்காதே. என்ன நடந்தாலும் எனக்காக என் அப்பன் என் ஐயன் இருந்து கொண்டு இருக்கின்றான். அவன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, சர்வ நிச்சயமாக அந்த விஷயத்தில் உனக்காக நான் கருத்தில் எடுத்துக்கொண்டு இறுதியில் அதில் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்தவர் இப்பொழுது உன்னை புரிந்து கொள்ளும் தருணத்திற்காக நீ காத்திருக்கின்றாய். இந்த பிரிதல் எப்போது மாறப்போகிறது என்று தெரியவில்லையே, இப்படியே தான் என் நிலை இருக்குமோ என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். கலங்காதே. உன் மன வருத்தத்திற்கு உள்ளாகி போனதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் இனியும் உன் வெற்றியை அங்கு தடைப்படுத்துவதற்கு யார் இருந்தாலும் சரி, நான் தான் உனக்கான நல்லதை செய்வதற்கு வருவேன் என்ற நம்பிக்கையில் நீ என்னை தேடி வந்து இருக்கும்போது நிச்சயமாக நானும் உன்னை விட்டு பிரிந்து போன உறவை உன்னை தேடி வர வைக்கத்தான் போகிறேன். என் மீது நம்பிக்கையில் நீ இருக்கும் போது உன்னை எப்படி தங்கமே கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்கிறாய். உன்னுடைய ஒவ்வொரு நிலைகளையும் அறிந்து கொண்டும் உன்னை தன்னந்தனியாக போராட்டத்தில் வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உன் தனிமையின் போரா முடித்து வைத்து உனக்கு நம்பிக்கையான தருணத்தை தருவதற்காக, உனக்கானவரை உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிட்ட எதற்காக உன் மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் கஷ்டத்தை தான் தாங்கி பிடிக்க யாருமில்லை என்று சொன்னாய் அல்லவா?
இப்பொழுது உன் உறவானவரை உன்னிடத்தில் வரும்போது உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் யாரும் இல்லை என்றெல்லாம் உன் மனம் கலங்காதே. எத்துணை சோகத்திலும் உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதை தவிர எனக்கு இங்கு வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? என் தங்கமே, நிச்சயமாக சொல்கிறேன், நீ நினைத்த காரியத்தை முடித்து தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது அந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று தானே அர்த்தம். அதிர்ஷ்டத்தின் வாசலை முடித்து வைத்து உன் வெற்றியின் தருணத்தை தொடங்கி வைப்பதற்காக இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதின் அழுகையெல்லாம் இப்பொழுது காணாமல் போய்விட்டது. இனி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது எதை நினைத்தும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. நீ கவலைப்பட்டதற்கெல்லாம் விடையாக இந்த தீர்வாக கருப்பனை வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்தாதே. சோதனையான காலகட்டத்தில் இருக்கும்போது உன்னை யாருமே கண்டு கொள்ளவில்லையே என்று நினைத்து கொண்டு இருக்காதே. நிச்சயமாக சொல்கிறேன், உன் முயற்சி செய்யும் போது இங்கு யாருமே உன்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெற தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது அதில் உன்னை தேடி உனக்கானவர் வருவார். இப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக எல்லாம் உன் மனம் வருத்தம் அடையாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கான வெற்றியின் தருணத்தை தீர்மானிப்பதற்கு என் வாழ்க்கையில் என்னை எப்படியாவது மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, எதை உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவரையே உன்னை தேடி வர வைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? உன் நல்லதற்கே உனக்கான நன்மையான காரியத்தை இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து தர வந்து இருக்கும்போது உன் போராட்டத்தை நினைத்தும் இப்பொழுது படும்பாட்டை நினைத்தும் உன் மனம் வருந்தாதே. எத்தனை சோகங்கள் இருந்தாலும் இதில் என்னிலிருந்து காப்பாற்ற எனக்கான வெற்றியை தருவதற்கு எப்பொழுதுமே என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டுமே நினைவில் கொள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்க யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. நீ செய்கின்ற செயலை நான் உன்னை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்லது நடக்காதா என்று காத்திருக்கும் என் பிள்ளையே, நான் உனக்கான வெற்றியை தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது உனக்கானவர் அந்த நேரத்தில் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நீயே கதியென்று வருகின்ற நேரத்தை மட்டும் விட்டு விடாதே. தேடி வருகின்ற அதிர்ஷ்டம் உனக்கானதாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் போராட்டம் இப்படியே தான் இருக்குமோ என்று எண்ணி விடாதே. இதையும் கடந்து போகும் தருணத்தில் நான் உன் வாழ்க்கையை முழுமையாக்க வந்திருக்கும் போது என் தங்கமே, நீ நினைத்தது நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. எதை எதிர்பார்த்தாயோ அதை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வெற்றி என்பது என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்க போகும்போது அதில் உறுதியாக நின்று கொண்டு பிடிவாதமாக உன் காரியத்தை நீ ஜெயித்து கொண்டே இருக்கின்றாய். பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்றுதானே உன் மன வருத்தம் இருந்து கொண்டு இருந்தது. இந்த பிரிந்தவரை புரிதலுக்கான காலத்தில் உனக்கான நல்லதுக்கான காலத்தை நான் தொடங்கி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி உன் போராட்டத்திற்கான காலத்தை முடித்து வைத்து, உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து, உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது வருகின்ற உதவியை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நான் பார்ப்பதற்காகவே இருக்க போகும்போது என் பிள்ளையே, நீ அங்கு யார் யாரையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். தேவையற்ற பாரங்களை உன் மனதில் நினைத்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் உன் மனதிற்குள் அங்கு வருந்தாதே என்று தான் சொல்கிறேன். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கும்போது நீ ஏன் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இதோ உன் மனதின் பாரங்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். சில சமயத்தில் அவர் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எதிர்பாராத தருணமாக சில விளைவுகள் வந்து கொண்டு இருக்கும். அதையும் தாண்டி உனக்கு நல்லதை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்பதை தாண்டி உனக்கு புரிந்தவர் உனக்கானவர் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் தருவேன். நீ நினைக்கின்ற மாதிரி இங்கு கஷ்டங்கள் மட்டும்தான் பட்டு கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணி விடாதே. அந்த கஷ்டத்திலும் உனக்கு நற்பலனை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீ நினைத்துகின்ற வாழ்க்கையை நான் உனக்கு சந்தோஷத்தின் பலனை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டு உன் அழுகையும் புலம்பல்களையும் ஒப்படைத்து விட்டாய். இனியும் சற்றும் யோசிக்காதே. உன் போராட்டம் இப்படியே தொடருமோ என்று தானே நினைக்கின்றாய். இந்த தொடர்கின்ற போராட்டத்தை எல்லாம் தாண்டி நீ எதற்காக உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை காணப் போகிறாய் என்பதை நான் சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நிச்சயமாக சொல்கிறேன், நீ நினைத்ததை நான் புரிந்துவிட்டேன். இனியும் உனக்கு அதை தருவதிலிருந்து பின்வாங்க போவதே இல்லை என்றுதான் நான் சொல்ல போகிறேன். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாயோ அதை அப்படியே செய்வதற்கான ஆணையும் பிறப்பித்து விட்டேன். இதோ உனக்கானவரும் உன்னை தேடி வரும் நிலைமையை உருவாக்குவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது உன் வெற்றியை பார்த்து எல்லாம் நீ பயந்து கொண்டு இருக்காதே. உனக்கான நிலைமையை நான் சரி செய்து உன்னை செதுக்கிக் கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் உன்மனம் வருந்த வேண்டாம். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு தடைகள் அகலுமோ அந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் வந்து இருக்கும் போது நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நினைத்த காரியம் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிரு. உன் வெற்றிக்கான நேரத்தை நான் தரப்போகிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.